வின்டர் டைமில் உங்களோட காலையில் ரொட்டீன் life எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. காலையில் வின்டர் டைமில் வந்து எந்திரிக்கிறது அப்படின்னு ரொம்ப கஷ்டங்க. இருந்தாலும் வந்து நான் ஆறு மணிக்கே எந்திரிச்சிருவேன். சார் வந்து வேலைக்கு போகிறவங்க, அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ தாங்க மணி வந்து ஏழு மணி ஆகுது. எந்திரிச்சிட்டு காலையிலேயே வந்து இஞ்சி தட்டி போட்ட டீ வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா காஷ்மீரில் வந்து அதிகமான வின்டர் டைமில் இஞ்சி வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா வந்து சளி வந்து ஈஸியாக பிடி பிடிச்சிரும். இஞ்சி சேர்த்துட்டாலுமே சளி பிடிக்க தான் செய்யும். இருந்தாலும் வந்து இதை நாங்கள் ஒரு ரெகுலர் வந்து ரொட்டீனாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தாங்க டீ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இஞ்சி தட்டி போட்டு நான் வந்து சுகர் தான் வந்து இப்போ சேர்த்துட்ருக்கேன். இப்போ வந்து நினச்சிட்ருக்கேன் சுகரை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு. தேன் வந்து ஒரு டப்பா வந்து ஒயிட் ஹனி வந்து நம்ம வீட்டில் காலி ஆயிடுச்சு. இது ரெண்டாவது டப்பா தான். அப்படியே வந்து இந்த சைடு பாருங்களேன், கதவுலாம் வந்து பிளாஸ்டிக் கவர் வச்சு அடைச்சி வச்சுருப்போம். ஏன் அப்படின்னா வின்டருக்காக தான். காஷ்மீரில் எல்லார் வீட்லேயுமே வின்டர் வந்துட்டாலே இந்த பாலித்தீன் கவர் வச்சு டோர் விண்டோ எல்லாத்தையும் வந்து சீல் பண்ணிடுவாங்க. அப்போ தான் வந்து அந்த கோல்டான ஏர், அதாவது காற்று கூட உள்ளே வரக்கூடாது அப்படின்னு. பார்த்தீங்களா சன் வந்து எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்னு. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த கொஸ்டின், காஷ்மீரில் வந்து வின்டர் டைமில் சூரியன் வந்து வருமா வராதா அப்படின்னு. அதுக்கான ஆன்சரும் இந்த வீடியோவில் இருக்குது. இது வந்து நேற்று எரிச்ச இந்த ஹமாம் ரூமில் உள்ள அந்த என்ன சொல்கிறது சாம்பலுங்க. இதை வந்து இப்போ க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் மருக வந்து தீ வந்து வைப்போம் ஈவினிங் டயத்தில். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே ஆப்பிள் மரங்கள் தான். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய இடத்துல உள்ளவங்களோடது. இது நம்ம வீட்டு தோட்டம் கிடையாதுங்க. அதே மாதிரி அந்த ஆப்பிள் தோட்டங்களுக்கு நடுவில் வந்து பாருங்களேன், இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஐஸ் வந்து உறைய ஆரம்பிக்குது. இப்படி தாங்க ஸ்டார்ட் ஆகும். உறை பனியாக வந்து ஸ்டார்ட் ஆகி தான் ஸ்னோ வந்து வரும். சரிங்க, நீங்கள் எல்லாரும் வந்து கேட்டீங்க வின்டர் பற்றின நிறைய கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை வந்து இந்த வீடியோவில் கிளியராக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போயிடலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மாஸ்டர் வந்து அவங்களோட சிஸ்டம் தான் வந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஓடின பாடு இல்லை, அது என்னன்னே தெரிலங்க. ஷாப்லையும் கொண்டு போய் காமிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்காக தனியாக மானிட்டர்லாம் வாங்கிட்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
Working, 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 yes.
working. நிறைய நண்பர்கள் வந்து கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா வின்டர் டைமில் காலையில் உங்களோட ரொட்டீன் life வந்து எங்களுக்கு அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு நிறைய ஒர்க் அப்படிங்கிறதுனால இப்போ அப்லோட் பண்ணவே முடியலைங்க. இன்றைக்கி தான் வந்து அதுக்கான தகுந்த சமயமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கே வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த video.
Sun does come. Sun comes.
Come how
Yes. Outside was sun?
Ah Sun நான் சொன்னேன் இல்லைங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே வந்து கேட்டிருந்தாங்க, வின்டர் டைம்ல வந்து சூரியன் வந்து வராது அந்த மாதிரிலாம். வின்டர் டைம்ல கட்டாயம் வருங்க சூரியன். சூரியன் இல்லாமலாம் இருக்காது. ஆனா அந்த சூரிய ஒளி வந்து நம்ம மேல பட்டாலுமே அது வந்து அஃபெக்ட் பண்ணாது ரொம்ப. Master, sun that much not harm harm.
Sun comes, but that much intensity, no.
ஹா ம்
And it is heat, that much, it is not that much hot.
ஹா That ah master சொன்னது உங்களுக்கு விளங்கி இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா,
Because in this month, this our Earth is tilted.
Ah Sun, ah
It is away from the sun, this North Pole. So that is why it does not, these uh, sun rays are little bit,
ah that much not harsh sun.
that much not harsh sun, yes.
Harsh sun.
Why?
Ah
Because Earth is tilted in this season.
okay. Hmm. Master, and uh, most of our friends asked, uh, Mariam, uh, winter time first uh, rain coming or directly snow coming?
First rain coming, snow coming, but sometimes directly snow also comes, yes.
Directly. Master வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். நிறைய நண்பர்கள் வந்து கேட்ட இன்னொரு கொஸ்டின் என்னடா, ஃபர்ஸ்ட் வந்து மழை வருமா இல்ல ஸ்னோ வருமா, இல்ல மழை வந்ததுக்கு அப்புறமா ஸ்னோ வருமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த நவம்பர் இருக்குங்கள இருக்குல்லங்க, நவம்பர் முடியிற தருணத்துல மழை வந்து ஸ்டார்ட் ஆகும். மழை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறமா தான் ஸ்னோ வரும். சில நேரங்கள்ல மழையே வராது, மழை வராம ஸோ சில நேரங்கள்ல டிசம்பர்லயும் வந்து ஸ்னோ வருங்க, ஜனவரிலையும் ஸ்னோ வரும், சில நேரங்கள்ல பிப்ரவரியில கூட ஸ்னோ வரும். Master, sometime April also April also snow possible or March only? I got confuse that.
two thousand twenty-four, uh, snow came in April month also.
April month also. So I know one time you told me, that is why நான் சொன்னேன் இல்லைங்க.
In two thousand four,
Two thousand four.
as uh, in two thousand four, snow at the time, all the people were thinking that snow season is over, so they had started their routine work.
Hmm hmm
Uh, this paddy, rice plant work uh, was almost, I mean to say, those uh, small small saplings, they were ready uh, to be transferred into land.
ah rice plant. Hmm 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 hmm
But at that time, all of a sudden snow came. So all those small small saplings got damaged at that time.
hmm Damaged.
Mm, unexpected. This happens some because Kashmir six months are cold. You may have seen yourself also.
Hmm
Six months uh, Kashmir is cold.
Cold. Ah master வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு விளங்கி இருக்குங்க. அவங்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இங்க உள்ளவங்க எல்லாம் வந்து என்ன நினைச்சாங்கன்னா ஸ்னோ வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஸ்னோ வர்றது வந்து மேக்சிமம் டிசம்பர் ஜனவரி ஜனவரி தாங்க, அதுலயோ அதோட வந்து ஸ்டாப் ஆயிரும். சம்டைம் மட்டும் வந்து பிப்ரவரிலையும் வரும், மார்ச்லயும் வரும், சம்டைம் ஒன்லி. ஸோ அந்த மாதிரி இருக்கையில இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஏப்ரல் மாசம் வந்து சீசன் வந்து தொடங்கிடுவாங்க. என்ன சீசன் அப்படின்னா வந்து காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் விதைப்புக்கான சீசனுங்க. விதைப்புக்கான சீசன் அப்படின்னா நம்ம காய்கறி இதெல்லாம் வந்து விதைக்கிறது அவங்க ஏப்ரல்ல தான் வந்து விதைப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டாயிரத்தி நாலுல வந்து ஸ்னோ வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விதைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா, அரிசி விதைக்கிறது. ஆனா ஸ்னோ வந்து டெஸ்ட்ராய் பண்ணிருச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸ்னோ வர்றதுனால நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்குங்க. என்ன நன்மை அப்படின்னா ஸ்னோ வர்றதுனால தண்ணி பஞ்சம், அதாவது நம்ம குடி தண்ணி பஞ்சம் எதுவும் வந்து ஏற்படாதுங்க. ஸ்னோ வர்றதுனால சில டைம்ல வந்து இந்த மாதிரி காய்கறி இதெல்லாம் வந்து வளர்க்குறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். மற்றபடி வந்து ஸ்னோ வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுதான், மேக்சிமம் வந்து நல்லதுதாங்க. ஏன்னா ஸ்னோ வர்றதுனால தான் தண்ணி தட்டுப்பாடு வந்து இல்லாம இருக்கும். காஷ்மீர்ல நீங்க எங்க வேணாலும் பாருங்க, தண்ணி தட்டுப்பாடே வந்து இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்னோ வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஸ்னோ வர்றதுனால மட்டும்தான், ஸ்னோ மழை இது ரெண்டு நாள மட்டும்தான் நமக்கு தண்ணி, நமக்கு மெயின் ஆதாரமே தண்ணி தான். அது வந்து இங்க நிறைஞ்சு கிடக்குங்க. எங்க பார்த்தாலும் காஷ்மீர்ல ஸ்ட்ரீம் ஏரியா, நாலா, அப்புறம் அந்த மவுண்டெயின்ல இருந்தா தண்ணி வரும். இது எல்லாமே வர்றதுக்கு காரணமே ஃபுல்லா அந்த ஸ்னோ மட்டும்தான். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்த இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, மரியம் இங்கே காஷ்மீர்ல வந்து வின்டர் ஹாலிடே வந்து எப்ப விடுவாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மாஸ்டருக்கு வந்து வின்டர் ஹாலிடே டிசம்பர் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கங்க. டிசம்பர் ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்புறம் பிப்ரவரி பிப்ரவரி எண்டுன்னு நினைக்கிறேன். டிசம்பர் ஸ்டார்ட்ல இருந்து பிப்ரவரி எண்டுங்க. முழுசா வந்து ரெண்டு மாசம் ஃபுல்லா ஹாலிடேயா தான் இருக்கும். நல்லா இருக்குங்க. அந்த இந்த ஸ்னோ இந்த ஸ்னோ வரையில அந்த ஹாலிடே விடுறது நமக்கும் வந்து இப்ப ஃபேமிலியோடு வேற எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா போகலாம். நமக்கு தேவையான வேலைகள் இருக்கும். அதையெல்லாம் வந்து இந்த ஸ்னோ டைம்ல தான் நாங்களும் வந்து செஞ்சுப்போம். ஏன்னா மற்ற டைம்ல வந்து கண்டினியூஸா ஸ்கூல் இருந்துட்டே இருக்கும். சம்மர் ஹாலிடே அப்படின்னு மாசம் summer holiday May month, array summer holiday May month இது June June summer July.
June, June, July. Hmm.
இங்கே காஷ்மீர்லங்க சம்மர் ஹாலிடே, அதாவது கோடை விடுமுறை அப்படின்னு விடுவாங்க. அந்த கோடை விடுமுறை வந்து ஜூலைல வந்து விடுவாங்க. அது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு பத்து நாள் மட்டும்தான் வந்து விடுவாங்க. மற்றபடி பெரிய லீவு நம்ம ஊர்ல எல்லாம் வந்து இந்த முழு பரீட்சை ஆனுவல் லீவ் அப்படின்னு வந்து சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து இங்க காஷ்மீர்ல வின்டர் தாங்க. நல்லா இருக்கும் இந்த டைம்ல. அதுக்கப்புறமா இந்த டைம் முடிஞ்சு மார்ச் வந்து போகையில அப்பயும் குளிராக தான் இருக்கும். ஆனால் டாலரேட் பண்ற குளிராக தான் இருக்கும். அதனால ஸ்வெட்டர், அப்புறம் இந்த சாக்ஸு, ஷூ இதெல்லாம் வந்து போட்டுட்டு ஸ்கூலுக்கு போறவங்க வந்து போயிடும். அதே மாதிரி இன்னொரு நண்பர்கள் கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, மரியம் வின்டர் டைம்ல ஓவரா வந்து சளி பிடிக்குமா? நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல இருந்துட்டே நமக்கு இந்த மாதிரி வந்து சளி எல்லாம் பிடிக்குதே, த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வருது, அங்கெல்லாம் வந்து எப்படி வந்து நீங்க அதை சமாளிப்பீங்க அப்படின்னு. ஃபுல்லாங்க இஞ்சி வாங்கி வச்சுக்கிறேனுங்க. அதுதான் வந்து மெயினே. நம்ம வீட்டுல இஞ்சி இல்லாம டீ போடவே மாட்டோம். ஏன்னா இஞ்சி இருந்துச்சு நம்ம வீட்டுலங்க இஞ்சி இல்லாம டீ போடவே மாட்டோம். இஞ்சி இருந்துச்சு அப்படின்னா ஓரளவு வந்து சமாளிக்கலாங்க, வரத்தான் செய்யும். ஆனா இங்கே இருக்கிறதுனால அதுவே செட் ஆயிருச்சு. ம். ம்.
Hmm.
ம். Master,
Hmm.
master, listen master. What is the benefit of uh, what is the benefit of snow and wind?
Is that we get rain throughout the season because of the snow.
Hmm. I told. Hmm.
Yes. And winter has only one benefit, that it gives cold.
<laughs> Cold.
Cold.
Winter, winter way any hard movement also available?
Actually, winter gives cold. Winter is very much cold.
Cold.
That is not a benefit.
Master, come close.
That is a trouble. That is a torture for us.
Master, அதே மாதிரி இருக்கு. நான் இதை வந்து மெயினா வந்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். நம்ம ஊர் சைடு உள்ளவங்க வந்து வின்டருக்காக எல்லாருமே வந்து பிளான் பண்ணுவாங்க.
காஷ்மீர்ல வந்து இந்த டைம் போனோம்னா நல்லா இருக்கும், இந்த டிசம்பர் மந்த்து வின்டர் வந்து சூப்பரா இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம எல்லா ஸ்டேட்ல, நம்ம இந்தியால வந்து எல்லா ஸ்டேட்ல உள்ளவங்களை வந்து நினைப்பாங்க வின்டர் டைம் தான் வந்து காஷ்மீர் நல்லா இருக்கும், நம்ம காஷ்மீருக்கு போய் வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க, வின்டர் டைம்ல காஷ்மீர்ல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா அப்படின்னா வின்டர் டைம்ல அவங்க எல்லாருமே வந்து மேக்சிமம் எப்படி ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பீப்புள் வந்து காஷ்மீர்ல இருக்க மாட்டாங்க, ஜம்முக்கு வந்து போயிடுவாங்க. அங்கேயும் வந்து அவங்களுக்கு வீடு வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து போய் தங்கிடுவாங்க. சில பேருக்கு வந்து ஜம்முல வீடு வந்து இல்லை அப்படின்னா ஹோட்டல் அந்த மாதிரி வந்து இருந்துட்டு வின்டர் முடியவும் தான் வருவாங்க. இப்போ நம்ம டூரிஸ்ட் யாராவது வராங்கன்னு வைங்களேன், மார்ச் மாசம் ஏப்ரல் மாசம் அவங்க அவங்க எல்லாம் வரையில மேபி வந்து பார்த்துருப்பாங்க நேஷனல் ஹைவே சைடு எல்லாம் கார்ல வந்து ஃபுல்லா பிளாங்கெட் இந்த மாதிரி தான் வச்சுட்டு காஷ்மீரி பீப்புள் வந்து இங்க காஷ்மீருக்குள்ள வருவாங்க. ஆனா இங்கே இருக்கவங்களுக்கு தாங்க தெரியும் வின்டர் வந்து சில பேருக்கு வந்து செட் ஆகும், சில பேருக்கு வந்து செட் ஆகாது. Master, winter give lot of அது என்ன this lungs problem also.
Mm. Exactly. Mm, lot of lungs problem in winter people suffer from, and cold.
Exactly, ah lungs problem winter, ah cold also. நான் சொன்னேன்லங்க, இந்த வின்டர் டைம்னால அதிகமான செஸ்ட் ப்ராப்ளம், நுரையீரல் ப்ராப்ளம் வந்து கண்டிப்பா வருங்க. அதுல இருந்தெல்லாம் நம்ம பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வார்மான க்ளோத் வந்து வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. இந்த துணிகளால மட்டும்தான் வந்து நம்மளை பாதுகாப்பா வச்சுக்க முடியும். ஆனா இப்ப நம்ம இந்த வின்டர் வரையில உள்ள வந்து நாங்க ஹமாம் யூஸ் பண்றோம், இந்த ப்ளோவர்னு சொல்லுவாங்க அது யூஸ் பண்ணுவோம், ஹீட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு சூடா இருக்கும், இந்த வீடு ஃபுல்லாவே சூடா இருக்குன்னு வைங்களேன். இப்படி ப இப்படிப்பட்ட பகுதியில இருந்துட்டு சடனா அந்த கோல்டு கதவை திறந்துட்டு இந்த கோல்டுக்குள்ள போயிட்டோம்னு வைங்களேன், அதாவது சில்லான இடத்துல போயிட்டோம்னு வைங்களேன், அதனாலேயே வந்து நமக்கு சடனா வந்து ஃபீவர் வந்துடும். ஹாட்டான பிளேஸ்ல இருந்துட்டு கோல்டான பிளேஸ்க்கு மூவ் ஆகும்போது சடனாங்க அது வித்தின் எப்படி சொல்றது ஒரு அரை மணி நேரத்துல கூட அதோட எஃபெக்ட் வந்து தெரியும். அதுல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ அதனாலதான் வின்டர் வரையில வீட்டுக்குள்ள நல்லா கதகதப்பா இருக்கும். அப்படிங்கிற போது நம்ம வீட்டுக்குள்ள இருந்துட்டு வெளியே போகையில ஃபேஸை வந்து இந்த மாதிரி ஃபுல்லா வந்து க கவர் பண்ணிடணும். ஃபேஸை கவர் பண்ணாம போனோம்னு வைங்களேன், அப்புறம் அவ்வளவுதாங்க. மாஸ்டர் வந்து அவங்களுக்கு ஒர்க் இருக்கு. ஸோ அப்படிங்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய வில்லேஜுக்கு வந்து போறாங்க. Going master,
Mm.
what you have to buy?
I had to buy these two containers for them and
Okay,
phone.
car car moving possible.
Huh? Car, yes.
ம் வந்து உங்ககிட்ட சொல்லணுங்க, வின்டர் டைம்ல இன்னும் நிறைய ப்ராப்ளம்லாம் வரும். என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னா கார் வந்து ஓடாது, கண்டிப்பா கார் ஓடவே செய்யாதுங்க. நடந்து தான் வந்து ஸ்கூலுக்கு போகணும். இன்னொன்னு என்ன அப்படின்னா பைப் இருக்கு பாத்தீங்களா, குடி தண்ணி பைப்பா இருக்கட்டும், நம்ம வாஷ்ரூம்க்கு யூஸ் பண்ற பைப்பா இருக்கட்டும், வாஷ் பேஷனுக்கு யூஸ் பண்ற பைப்பா இருக்கட்டும், எதுலையுமே தண்ணியே வந்து வராதுங்க. அதனால நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா வின்டர் டைம்ல காலையிலேயும் வந்து மோட்டர் போடக்கூடாது, ஈவினிங்கும் வந்து மோட்டர் போடக்கூடாது. ஏன்னா அந்த தண்ணி எல்லாமே ஃப்ரோசன் ஆயிரும், ஃப்ரீஸ் ஆயிரும். ஸோ அப்படிங்கிறதுனால நம்ம மோட்ரு போட்டோம்னு வைங்களேன், மோட்ருக்கு தான் வந்து ஆபத்து. அதனால மோட்ரு போடவே மாட்டோம். சரி, அப்போ எப்போ தான் வந்து மோட்ரு போடுவீங்க அப்படின்னா பன்னெண்டு மணிக்குங்க. உச்சி இந்த உச்சி நேரம் சொல்லுவோம்ல, பன்னெண்டு மணி இல்லை இந்த ரெண்டு மணி, இந்த ரெண்டு மணி நேரம், இந்த பன்னெண்டு மணி இல்லை ரெண்டு மணி, இந்த ரெண்டு டைமே நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இந்த டைம்ல வந்து போட்டால் மட்டும்தான். ஏன்னா அந்த டைம் வந்து டே டைம்ல வந்து middle time, day and night டைம்ல வந்து மிடில் டைம் அப்படிங்கிறதுனால அந்த டைம்ல வந்து மோட்டர் போட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. டைம்லயும் மோட்டரை வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக தெர்மால் அப்படின்னு நான் ஏற்கனவே நம்ம வீட்டில் கார்பெட்டு அந்த ஷார்ட் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட சொல்லியிருப்பேன். தெர்மால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மோட்டர்லேயுமே சுற்றி கவர் பண்ணுவாங்க. அது ஒரு ரெண்டு மூணு லேயர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் அதையும் நான் வர வீடியோக்களில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க. மோட்ரு மட்டும் கிடையாதுங்க, டேங்கையும் வந்து அந்த மாதிரி தெர்மால் சுற்றி வந்து ஒரு மூணு நாலு லேயர் வந்து போட்டு கட்டி வைப்பாங்க. ஏன்னா அப்பதான் வந்து கோல்டு வந்து ஈஸியாக வந்து உள்ளே போகாது அப்படிங்கிறதுக்காக. நான் சொன்னேன்ல, மோட்டருக்கும் டேங்குக்கும் மட்டும் இல்லாமல் லாங் லாங்காக அந்த அது என்ன பிளாஸ்டிக் பைப் இருக்குல்லங்க, பைப் கனெக்ஷன், அதுக்கு உள்ளேயுமே வந்து தெர்மால் வந்து போட்டு வைப்பாங்க. நான் அதெல்லாம் வந்து வர்ற வீடியோக்களில் காமிக்கிறேன். அது வந்து பெருசு பெருசாக வந்து ஸோ அதுக்குள்ளேயுமே வந்து இந்த தெர்மால் வந்து போட்டு வைப்பாங்க. தெர்மால் போட்டு வச்சோம் அப்படின்னா கோல்டு வந்து ஈஸியாக தெர்மால் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த பனினால வந்து அந்த தண்ணி வந்து உறையாது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பண்ணுவாங்க. ஆனால் இது கண்டிப்பாக வர்ற வீடியோக்களில் பார்ப்பீங்க. ஓகேங்க, இதோட வந்து இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கலாம். பேபிஸும் வந்து இனி முழிச்சிருவாங்க. Thanks for வாட்சிங், thank you so much and take care.